வணக்கம் நண்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதங்கள்ல என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மீன ராசின்னு சொல்லக்கூடியது ராசி அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான் தான். இது காலபுருஷனோட அங்கமைப்புல 2 பாதங்களையும் குறிக்கக்கூடிய 4வது உபராசி. மீன ராசியில பிறந்தவங்க எப்போதுமே ஆழ்ந்த சிந்தனையும் கற்பனை வளமும் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி மீனராசி நட்சத்திரங்களா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம் மீனராசிக்குரியதா பார்க்கப்படுது. சமராசியா இருக்கக்கூடிய இந்த மீனராசி பகல்ல வலிமையுடையதா இருக்கக்கூடிய ராசி. எந்த கிரகத்தாலுமே மீன ராசியில பிறந்தவங்களுக்கு பாதிப்பு எப்போதும் ஏற்படுறதில்ல. அதிர்ஷ்ட காத்துங்கிறது எப்போதும் இவங்க கிட்ட வீசிக்கிட்டே இருக்கும். மீன ராசியில பிறந்தவங்க இலகிய குணமும் திறமையும் தன்னம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எப்போதும் தன்னுடைய சுக துக்கங்களை நினைச்சு கலங்கக்கூடியவங்களா இருந்தாலும் அதிலிருந்து மீளக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு விஷயத்த தன்னுள்ள மறைச்சு வச்சிருக்க இவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி இவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய எண்ணம் கொண்டவங்க. சிறு பிள்ளைகள் மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்கொள்ளக்கூடியதுதான் இவங்களுடைய பலவீனமாவே இருக்கும். அதே மாதிரி இவங்க கிட்ட குறும்புத்தனங்கிறது அதிகமா இருக்கும். இந்த மீனராசிக்காரங்க வீட்டோட பொறுப்பை ஏற்று நடத்துற இடத்துல இருப்பாங்க. அதாவது சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்பு தலையில சுமக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். சொந்த வாழ்க்கையே இவங்களுடைய தன்னோட சொந்த காலில் நிற்கணும்னு தான் நினைப்பாங்க. மீனராசிக்காரங்க உழைச்சு சம்பாதிக்கிற பணத்துல தான் வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம் இவங்க மனசுல எப்போதுமே இருக்கும். இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம குடும்ப வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் சந்திச்சுட்டு இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் இருக்கக்கூடிய பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல பண வரவுங்கிறது தாராளமா இருக்கும். பல வாய்ப்புகள் பெறக்கூடிய இடத்துல நீங்க அமைஞ்சிருக்கிறீங்க. அதே மாதிரி நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய காரியங்களை இருந்து நல்ல பலனும் நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சி அனுகூலமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருக்கக்கூடிய உறவினர்களா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, நீ இங்க மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தந்தையோட இருந்துட்டு வந்த மனத்தாங்கள் எல்லாமே நீங்கி அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதிர்வழி சொத்து கூட உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை மாத்தணும்னு நினைப்பீங்க. பிறந்த தம்பதிகள் இனி ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளா இருந்தா நிச்சயம் இந்த மாதங்கள குழந்தை பாக்கியம் பிராப்தம் உண்டாகும். குலதெய்வ பிரார்த்தனையை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால குடும்பத்துக்கு பெருமையும் புகழும் உண்டாக்கக்கூடிய பழைய நிகழ்ச்சிகள் நடக்கும். அலுவலகத்துலன்னு பாக்குறப்ப பணிச்சுமை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலுமே உங்களை பத்தி இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தவறான அபிப்பிராயம் நீங்கி செல்வாக்கு அதிகரிக்கும். சக ஊழியர்களால ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்க போகுதுன்னு சொல்லலாம். அதிகாரிகளை அனுசரிச்சு போக பாருங்க. தொழிலதிபர்களா இருக்கிறவங்க, வியாபாரிகளா இருக்கிறவங்க பொருளாதார வளமை கூடக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது.
லாபம் கூடுதலா இருக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்டிருந்த இடையூறு நீங்கி பற்று வரவு பார்க்கறப்ப அது சுமூகமா நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசாங்க வகையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். அதே மாதிரி லைசன்ஸ்க்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அம்சம் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நிம்மதியான மாதம் தான். பணப்புழக்கம் அதிகரிக்கும், சேமிக்க முடியும். பிள்ளைகள் உங்களுடைய தேவையை கேட்டு கேட்டு நிறைவேற்றி மகிழ்ச்சி அதனால உண்டு பண்ணுவீங்க. வேலை பார்க்கக்கூடியவங்களா இருந்தா இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பணிச்சுமை குறைஞ்சி எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க விடியற் காலையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, வீட்டுகளில் பூஜை அறைகளில் தீபம் ஏற்றி வழிபடுறது சிறப்புக்குரிய ஒன்றா பார்க்கப்படுது. வெள்ளி அன்னைக்கு மாலையில லட்சுமி வழிபாடும், வியாழன் அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை அர்ச்சனை செஞ்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரதால இந்த மாதம் முழுவதும் சிறப்பான பலனை உங்களால பெற முடியும். மேலுமே மீனராசி அன்பர்கள் இந்த மாதங்களை தொடர்ந்து பொது நலத்துக்காக அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல இருந்து வரைக்கும் இருந்துட்டு வந்த பின்தங்கிய நிலை இனி மாறும். எதிர்பார்த்த விஷயங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். வியாபார போட்டி, தட தாமதம் இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சாமர்த்தியமா செயல்படுறதால மேலதிகாரிகளுடைய பாராட்டு பெறுவீங்க. பிடித்தமான இடத்துக்கு வேலை மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் சக ஊழியர்களுடைய நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல அமைதி கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்தாலும் நீங்க பேச்சுல நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதரர் வழியில ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பிள்ளைகள் மூலமா பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் விருப்பமான நபரை சந்தித்து மகிழக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதாவது காதலிக்கக்கூடியவங்களா இருந்தா உங்களுடைய துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் பெற போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கிறவங்க வீண் பேச்சுக்களை குறைச்சி செயலை மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. பண வரவுன்னு பார்க்கறப்ப இந்த மாசம் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. கோபத்தை குறைச்சிக்க பாருங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சகஜ நிலைமை தான் இந்த மாசமும் இருக்கும். நண்பர்கள் மூலமா நல்ல தகவல் வந்து சேரும். சக கலைஞர்களா இருந்துட்டு வந்தவங்களுக்கு இடைவெளி குறையக்கூடிய வாய்ப்பும் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலைமையும் உருவாகும். ஆலோசனை கேட்டு மற்றவங்க உங்களை நாடி வருவாங்க. உங்களை பிரிஞ்சிருந்த பல உறவுகள் கூட உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி நீங்க கூடுதல் கவனமா செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை கொண்டு வந்து தரும். மற்றவங்கள அனுசரிச்சு போக்குறது தான் இந்த மாசத்துல நல்லது. எல்லா வகையிலும் நல்லதே நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அனுகூலமான பலனும் கிடைக்கும். பண வரத்தும் அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு கல்வியில முன்னேற்றம் பார்ப்பீங்க. எதிர்ப்புகள் விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க ஒரு முயற்சி செஞ்சுட்டு வரீங்கன்னா அது இந்த மாசம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்போ, பிற மாநிலத்துக்கு போகக்கூடிய வாய்ப்போ, இல்லைன்னா பிற நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்போ, இந்த மாதிரியான அம்சமெல்லாம் இந்த மாதங்களில் ஏற்பட போகுது.
நீங்க வெளிநாட்டுல நிரந்தர வசதியை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலையிலும் சரி தொழிலும் சரி ஒரு வளர்ச்சிக்கு உண்டான புதிய திட்டங்களை நீங்க இந்த மாசம் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி உங்களுடைய செயல்கள் எல்லாமே திறமை அதிகரிச்சுதான் இருக்கும். சரியான நேரத்துல பணியை முடிக்கிறதால உங்களுக்கு பல வகையிலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு கொண்டு வரக்கூடிய காலம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்குது. சில காரணங்களால அப்பப்ப இந்த மாசம் செலவு வந்து போகும். உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த சிரமங்களை சமாளிக்கக்கூடிய வகையில உதவிகரமா இருக்கும். உடன்பிறப்பு, ரத்த உறவு, வாழ்க்கை துணை உறவு பிரச்சனைகள் இனி வரக்கூடிய மாதங்கள்ல தீர்க்கப்படும். அதே மாதிரி உங்களுக்கு திருப்தியையும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே உடன் பிறந்தவங்க மூலமா சில நிதி இழப்பு ஏற்படலாங்கிறதால கவனமா இருங்க. இளைய உடன் பிறந்தவங்க உங்களுக்கு கடனை அதிகரிக்க பார்ப்பாங்க. உங்க மூத்த உடன் பிறந்தவங்களால வீட்டு செலவும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையா பிரிந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த புதிய வாழ்க்கை தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு பல முன்மொழிகள் வரக்கூடிய வாய்ப்பும் சொந்த ஊர்ல இருந்து ரொம்ப தொலைவில் உயர் படிப்பு தொடரக்கூடிய வாய்ப்பு மாணவர்களுக்கு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளோட கவலை பயத்தை போக்கி படிப்புல கவனம் செலுத்தக்கூடிய பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு கல்வி பத்தின ஆதரவை தந்துட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க ஆன்மீக வழிகாட்டுகளை தொடர்ந்து பெற்று வர்றது நல்லது. ஜூன் மாதங்கள்ல நீங்க பாக்குறப்ப பல திட்டங்கள் கொண்டு வர இந்த மாசம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நல்லா யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா எப்போதும் உங்களுக்கு இந்த மாசம் வெற்றி தான். அதே மாதிரி காதலிக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்க பேச்சில் நிதானத்தை காட்டுறது நல்லது. அதே மாதிரி ஆசிரியர்களிடம் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய அறிவுரை கேட்டு நடக்கிறது நல்லது. கவனத்தை இழக்க செய்யக்கூடிய பல சந்தர்ப்பம் ஏற்பட்டிருந்தாலும் நீங்க நண்பர்களிடம் அதிகமான கவனம் செலுத்தாம படிப்புல மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. அதே மாதிரி ஒரு புதிய கூட்டாளர்களோ இல்லைன்னா புதிய நண்பர்களோ நீங்க இந்த மாதம் கண்டறியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தம்பதிகள் இடையே வாழ்க்கையை தொடங்க இது நல்ல நேரம். இந்த மாதம் மொத்தத்துல மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து சேரக்கூடிய மாதம் தான். இருந்தாலும் தாயாரோட உடல்நிலையில தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. திருமண வாழ்க்கை உங்களுக்கு ஏற்ற இறக்கம் நிறைஞ்சதா இருந்தாலும் மகிழ்ச்சியா இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடியவங்களா இருந்தா கடுமையான உழைப்பு மூலமா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல மட்டும் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலுமே இந்த மாதம் உங்களுக்கு சீராகும். மேலுமே சூரிய பகவான் மேஷராசிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த மீனராசி அன்பர்கள் தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கன்னா உங்க மனசுல ஒரு தைரியம் அதிகரிக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட இருந்த நோய், கடன் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வழக்கு விஷயத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி மனசுல தைரியம், மனோபலம் இது எல்லாமே அதிகரிக்குங்கிறதால எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதா செஞ்சு முடிப்பீங்க. இந்த மாசம் உங்களுக்கு நெருங்கியவங்க, உடன் பிறந்தவங்க மூலமா அப்பப்போ மன அழுத்தம் மட்டும் ஏற்படலாம். இந்த மாதிரியான விஷயங்களை விடுபடுன்னு நினைச்சீங்கன்னா யோகா, தியானம் இந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த முயற்சிகளுக்குமே சாதகமான பலன் இந்த மாசம் கிடைக்கும். கூடுதல் உழைப்பு நீங்க எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
மிக முக்கியமா புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். அதை நீங்க சரியா பயன்படுத்தி கொள்றது உங்க கையில தான் இருக்குது. நீங்க நினைச்ச காரியம் நினைச்சபடி நடந்து மன நிம்மதியும் அடையும். அனைத்து விஷயங்களும் படிப்படியா சீராகும், வருமானம் உயரும். வீண் விரயம் ஏற்படாத வகையில நீங்க புத்திசாலித்தனமா நடந்து கொள்றது உங்க கையில தான் இருக்குது. செய்யற தொழில ஒரு நேர்முக எண்ணத்தோட இருங்க. அதே மாதிரி புதிய கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயம் பார்க்கறப்ப அது சிறப்பாக அமைஞ்சிருக்குது. புதிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஆற்றல் மிகுந்தவங்க, திறமைசாலிகள் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறதால நீங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். குடும்பத்துல சந்தோஷமும் நிறையும். இல்லம் தேடி விருந்தினர்களோட வருகை இந்த மாசம் இருக்கவும் செய்யும். அதே மாதிரி உங்க மன பலத்தை மூலமா மூலதனமாக்கி நீங்க தனமாக்கி கொள்ள பாருங்க. திருமணம் தடைபெற்று கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வீங்க. ஆன்மீக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பெற்றோர்கள் வழியில சின்ன சின்ன மருத்துவ செலவு உண்டாகலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்க தொடர்ந்து கவனிச்சுட்டு வர்றது நல்லது. ஆரோக்கிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி இயந்திர வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு சிந்தனைக்கு செயலோடும் கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் வெற்றி கிடைக்கும். பதவி உயர்வு உண்டாகும். மேலதிகாரிகள் கூட உங்களுக்கு அனுசரணை நடந்து கொள்வாங்க. வியாபாரிகளா இருக்கிறவங்க கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நல்லபடியா முடியும். அரசியல்வாதிகளுக்கு நீங்க திட்டமிட்ட காரியம் எல்லாமே வெற்றி அடையும். பெண்மணிகளா இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும். மாணவர்களா இருக்கிறவங்க விளையாட்டுல ஈடுபாடு அதிகமா செலுத்தி வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி சக மாணவர்களோட மட்டும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.